ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 28.09.2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. மாலை 6:09 பின்பு துவாதசி திதி ஆரம்பமாயிருது. அதாவது புரட்டாசி மாதம் இரண்டாவது சனிக்கிழமை இன்றைய நாள். இப்போ சனிக்கிழமையும் வந்திருக்குது. இதே சனிக்கிழமையில ஏகாதசி திதியும் இருக்கிறதுனால எல்லாம் வல்ல ஏழுமலையானை வழிபாடு செய்ய அல்லது நமஸ்காரம் செய்ய மிக மிக உத்தமமாக இருந்துகிட்டு இருக்கும். நட்சத்திரம் பூஷம். அதிகாலை 5:29 பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 1, விதி எண் 9. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் நல்லவராக இருந்து கூட வெகுமானமாக வாழ்ந்து கூட அவமானம் வந்ததுன்னு வைங்களே, அந்த மாதிரி அவமானப்பட்ட உங்களுக்கு வெகுமானம் கிடைக்கக்கூடிய, வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு பெரிய பெரிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணிந்தவனுக்கு துக்கம் இல்லை, அழுதவனுக்கு வெட்கம் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க கந்த பெருமானை வழிபாடு செய்வது நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப செய்தி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, தேவகுரு குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால சந்தோஷமான செய்திகளை சந்திக்க முடியும். ஒரு சில சுப காரியங்களை தலைமையேற்று நடத்த முடியும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யம் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திருவிளக்கை ஏற்றாத வீட்டில் பணப்புழக்கம் பாதிக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சந்திர பகவானை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் ஏற்பட்ட தோல்விகளுக்கு மேலாக மிகப்பெரிய வெற்றிகளையும் வெகுமானங்களையும் சந்திக்க முடியும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு சாதகமான சந்தோஷமான வகையில் வெளிநாட்டு பயணங்கள் அமையும். அரசாங்க வகையில் பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். காவல்துறையில் உள்ளவர்களுக்கு கணிசமான கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆயிரம் சோதனைகள் வந்தாலும் ஆத்திரம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வீர விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சினம் என்ற கோபத்தை கட்டுப்படுத்தி பணம் என்ற லாபத்தை பெருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் விலகும். சகோதர வகையில் ஒற்றுமையும் சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்திகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிள்ளைகள் வளரும் அருமை பெண் குலத்திற்கு பெருமை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க வீர அனுமன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது போராட்டமே இல்லாத பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கும். சட்டத்துறையில் உள்ளவங்க நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சம்பத்துக்கள் மட்டுமல்ல ஆபத்துக்களும் நிறைந்தது மனித வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சித்திரகுப்தர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு தன வரவு பெருகக்கூடிய நாள். அதாவது தர்மம் என்ற விஷயத்தை கடைப்பிடிச்சு தன வரவை பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். பொதுவாகவே உள்ளூரில் வியாபாரம் அல்லது உள்ளூரில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வெளியூர் வெளிமாநில உத்தியோகம் கிடைக்கும். அதே மாதிரி உள்ளூரில் தொழில் பண்ணுகிற ஒரு சில பேருக்கு உலகம் முழுவதும் தொழில் வியாபாரத்தை பெருக்கக்கூடிய உதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நறுக்கி கொண்டாட்டம் வருவதும் நண்டுக்கு திண்டாட்டம் வருவதும் பிரபஞ்ச இயல்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ ராமபிரான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உண்மையான வகையில் உழைத்து நன்மையான உயர்வுகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. உலகத்தில் எல்லோருமே நல்லா இருந்துட்டு இருக்கிறாங்க, நம்ம மட்டும்தான் கஷ்டப்படுகிறோம் அப்படின்னு நினச்ச உங்களுக்கு நல்லதுக்கு காலம் உண்டு, நமக்கும் எதிர்காலம் உண்டு என்ற நம்பிக்கை ஒளி வீசக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் 6 வயதில் புரியாத சில விஷயம் 60 வயதில் புரியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க குரு பகவான வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் பெருகக்கூடிய நாள். ராகு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களையும் ஏமாற்றம் இல்லாத மாற்றங்களையும் சந்திக்க முடியும். கமிஷன் தொழிலில் உள்ளவர்களுக்கு கை நிறைய லாபங்கள் கிடைக்கும். தரகு என்ற அம்சத்தில் உள்ளவர்களுக்கு வரவு என்ற வருமானம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆறுதல் இல்லாத வார்த்தையும் அன்பு இல்லாத இதயமும் வம்புக்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஏழை மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உண்மையாக உழைக்கிறோம், உண்மையாக இருந்துகிட்டு இருக்கிறோம், இருந்தாலும் நமக்கு நன்மை கிடைக்கல, நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டுருவங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த, அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் உழைத்த உழைப்பிற்கான மதிப்பு அல்லது சிறப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொதுவாகவே புத்திரர் வகையில் இருக்கக்கூடிய, பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தரம் தெரியாத பிள்ளை தருதலை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க குபேர பகவான வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜெயமும் வளமும் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது தொழில் ரீதியான வகையில் ஜெயம் கிடைக்கக்கூடிய, உடல் ரீதியான வகையில் நலம் கிடைக்கக்கூடிய, உறவு வகையில் ஒற்றுமையான சூழல்கள் ஏற்படக்கூடிய, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய நல்ல தகுதிகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திட்டி பேசியதால் மட்டுமே கெட்டு போவதில்லை, வாழ்த்தி பேசியதால் மட்டுமே வளர்ந்து விடுவதும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஆறுமுக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் உங்களுடைய உறவே வேண்டாம் அல்லது உங்களுடைய சங்காத்தமே வேண்டாம்னு ஒதுங்கி போயிருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் உங்களோடு சமாதான தூது விடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் அதிகரிக்கும். பொதுவாகவே வெறுப்பாக பேசியவங்க உங்களை சிறப்பாக பேசக்கூடிய தகுதிகள் பொறுப்பாக உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இளமையின் முயற்சி முதுமையின் மகிழ்ச்சி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க விருட்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய நாள். என்னதான் சனி பகவான் எதிர்மறையான ஒரு சூழலில் இருந்துகிட்டு இருந்தாலும், ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட அதற்கு மேலாக அதிர்ஷ்டம் அல்லது ஐஸ்வர்யம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. பஞ்சமாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய தந்திரமான முயற்சிகள் அனைத்தும் மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகளை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறைத்த கிணறுதான் ஊறும், இறைக்காத கிணறு நாறும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க கஜ முக கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்தை மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.